ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டிசம்பர் ஆறாம் தேதி அடிலைட்டில் முதல் டெஸ்ட் தொடங்கும் நேரத்தில் இந்தியாவை எப்படியாவது மண்ணை கவ்வ செய்து இழந்த தங்கள் மதிப்பை மீட்டெடுக்க ஆஸ்திரேலிய அணியினர் எந்த உச்சம் வரையும் செல்லலாம் என்ற சூழலில் இந்திய பேட்ஸ்மேன்களில் கே எல் ராகுலின் ஆட்டம் கவலைக்குரியதாக மாறியுள்ளது. சிட்னியில் கிரிக்கெட் ஆஸ்திரேலியா லெவன் அணியுடனான பயிற்சி ஆட்டம் என்ற பெயரிலான ஒப்புக்கு சப்பானி ஆட்டத்திலேயே கே எல் ராகுல் மூணு ரன்களில் ஆட்டமிழந்திருப்பது இந்திய அணி நிர்வாகத்துக்கு அணி தேர்வு பிரச்சனைகளை கொடுத்துள்ளது. மேலும் பிருத்திவிஷா, கோலி, ரஹானே உட்பட ஐந்து பேட்ஸ்மேன்கள் அரை சதம் அடிக்க இந்த அனுபவமற்ற கத்துக்குட்டி பந்து வீச்சிலும் ராகுல் மூணு ரன்களில் ஆட்டமிழந்தது பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பாங்கருக்கு நல்லதாக படவில்லை. அவர் நல்ல நிலையில்தான் உள்ளார். அவுட் ஆவதற்கு புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்துக் கொள்கிறார் என்பதுதான் பிரச்சனை. நேற்று கூட பந்து தள்ளியே சென்றது. உடலுக்கும் பந்துக்கும் இடைவெளி அதிகம். ஆனால் ஆடினார், ஆட்டமிழந்தார். ஆனால் எங்களுக்கு என்ன நம்பிக்கை என்றால் ஒரு இன்னிங்ஸ் தான் அவர் ஃபார்முக்கு வர தேவை. அவரது திறமை என்னவென்பது எங்களுக்கு தெரியும். அவர் நன்றாக ஆடுவது அணிக்கு பெரிய பலம். அவர் இன்னமும் இளம் வீரர் அல்ல. ஆஸ்திரேலியாவுக்கு இரண்டாவது முறையாக வந்துள்ளார். மேலும் முப்பது டெஸ்ட் போட்டிகளில் இதுவரை ஆடியுள்ளார். எனவே அவருக்கு பொறுப்பு உள்ளது. அந்த பொறுப்புடன் அவர் ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அணியில் அவரது பங்கை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தொடக்க வீரர் இடம் மற்றும் நம்பர் ஆறாம் இடங்கள் இன்னமும் முடிவு செய்யப்படவில்லை என்று ராகுலுக்கு எச்சரிக்கை விடுத்தார் சஞ்சய் பாங்கர்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.